நீ விழும்போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனம் உடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும்போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் அப்பா நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. என் அன்பு குழந்தையே, நீ எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்போதைய தீர்வை மட்டும் யோசிக்கிறாய். நான் அவ்வாறு அல்ல. பல யுகங்களாக உன்னை அறிந்தவன், தெரிந்தவன், முக்காலமும் உணர்ந்தவன். உனக்கு மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் அளிக்கக்கூடிய தீர்வை மட்டுமே செயல்படுத்துகிறேன். அதற்கான சூழலுக்குத்தான் உன்னை நம்பிக்கையாகவும் பொறுமையாகவும் இருக்க சொல்கிறேன். என் வார்த்தைகளில் நம்பிக்கை வை. நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும். யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்தி கொள்ளாதே. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறாகி விடுகிறது. சதா சர்வ காலமும் சாய் என்னுடன் இருக்கிறார், எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயம் எல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். நானே நிரந்தரம். இதை ஞாபகத்தில் வைத்துக்கொள். நீ ஒரு முறை யோசித்துப் பார். என்னிடம் நீ சரணடைந்த பிறகு உன் வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. நீ அந்த மாற்றத்தை பற்றி யோசிக்காமல் இன்னும் பழைய நிலையில் இருக்கின்றாய். நீ எப்போது என்னுடைய நிழலுக்கு வரப்போகிறாய்? நான் உன் கையை பிடித்து விட்டேன். ஆனால் நீ இன்னும் பிடித்து கொள்வதற்கு தயங்குகிறாய். நீ பயப்படாமல் என்னை மட்டும் நம்பிக்கொண்டிரு. வாழ்க்கையில் இழந்ததை விட பெரிதாகவே நடக்கும். நீ அமைதி இல்லாமல் குழப்பத்தில் இருக்கும் நேரத்தில் என் அருகே அமர்ந்து என் கண்களை பார்த்து பேசு. உன் மனதில் அதற்கான பதிலை நானே கூறுவேன். நீ எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லை என்று கவலைப்படுகிறாய். எந்த நேரத்தில் நடக்க வேண்டுமோ கண்டிப்பாக நடக்கும். பொறுமையாக இரு. உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்ய போகிறாய். உன்னை கண்கலங்க விடமாட்டேன். உன்னை உயர்ந்த நிலைக்கு மாற்றுவேன். இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது. உன் துன்பங்கள் முடிந்துவிட்டது. உன் இல்லத்தில் இறைவன் தங்கி வெளிச்சம் வந்துவிட்டது. எனவே சந்தோஷமாக இரு.
என் கண்களுக்குள் உன்னை வைத்திருக்கின்றேன். ஏன் கலங்குகிறாய்? எப்படிப்பட்ட பாதுகாப்பில் நீ இருக்கிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. கலங்காதே. நீ ஆனந்தமாய் அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. நீயும் உன் குடும்பமும் உன் தலைமுறையும் இதற்கு மேல் கலங்கப் போவதில்லை. உனக்கு எந்த விதமான கஷ்டங்களையும் துயரங்களையும் நெருங்க விட மாட்டேன். உன் கடமையை மட்டுமே செய். உனக்கு தேவையானது கிடைக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயம் கிடைக்கும்.